ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்திலே அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபத் திருநாள். எம்பெருமான் சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக காட்சியளித்த இந்த நாள்ல நம்முடைய வீட்டிலும் விளக்கின் ஜோதியிலே எம்பெருமான் சிவபெருமானை எழுந்தருளச் செய்து அவரின் அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்கின்ற ஒரு திருநாள் எது அப்படின்னா அது திருக்கார்த்திகை தீப திருநாள் தான். மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் எம்பெருமான் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஜோதி பிழம்பாக காட்சியளித்த திருநாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். கார்த்திகை மாதத்திலே அந்த கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகின்ற நாளைத்தான் நம்ம திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுவதுங்கிறது வழக்கம். ஆனா ஒரு சில வருஷங்கள்ல பௌர்ணமி திதி ஒரு நாள் முன்னையோ அல்லது பின்னையோ வருவது உண்டு. இப்படி வரும் பொழுது எந்த நாளை நம்ம திருக்கார்த்திகை தீப திருநாளா எடுத்துக்கிட்டு விளக்கேற்றணும், எந்த நாள்ல பரணி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற குழப்பம் அப்படிங்கிறது வரும். இந்த வருஷம் திருக்கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வருகின்றது. அன்றைய தினம் மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பரணி தீபம் உள்ளது. அதற்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் துவங்குகின்றது. டிசம்பர் மாதம் நாலாம் தேதி மாலை மூணு மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அதே சமயம் டிசம்பர் மாதம் நாலாம் தேதி ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு காலையில ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகின்றது. அஞ்சாம் தேதி அதிகாலை மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. அதனால டிசம்பர் மூணு டிசம்பர் நாலு இதுல எந்த நாள்ல நம்ம பரணி தீபம் ஏற்றணும், எந்த நாள்ல திருக்கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னா கார்த்திகை மாதத்துல பரணி நட்சத்திரத்துல நம்ம மகாபரணி தீபம் ஏற்றுவோம், கிருத்திகை நட்சத்திரத்துல திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். இது நம்முடைய வழக்கம். அப்படி பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பரணி தீபம் இருக்கிறதுனால நம்ம அண்ணாமலையார் கோவில்லையுமே அதிகாலையில பரணி தீபம் ஏத்துறாங்க. மாலை நாலு நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் துவங்கிடுறதுனால நம்ம மலையில எம்பெருமான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த அடுத்த நொடி மலையிலையும் மகாதீபம் ஏற்றப்பட்டு விடுகிறது. அந்த நாள்ல தான் நாம திருக்கார்த்திகை தீபமும் நம்முடைய வீடுகளில் நாம ஏற்றணும். மகாதீபம் ஏற்றப்பட்ட அடுத்த நொடி அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு எம்பெருமான் சிவபெருமான அர்த்தநாரீஸ்வரராக அந்த காட்சியில அந்த கோலத்துல நாம தரிசனம் பண்ணிட்டு நம்முடைய வீடுகளிலே திருக்கார்த்திகை தீபமும் ஏற்றலாம். பௌர்ணமி கிரிவலம் வரணும் அப்படின்னா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி தான் முழுக்க வந்து பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்கு. அதனால பௌர்ணமி கிரிவலம் வர்றவங்க டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கிரிவலம் மேற்கொள்ளலாம். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பெருமாளினுடைய அருளை பெறுவதற்காக நம்ம பாஞ்சராத்திர தீபம் ஏற்றலாம். ஆக டிசம்பர் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு தான் அதிகாலையில பரணி தீபம், மாலை நேரத்துல மகாதீபம் ஏற்றிய உடனே நாமளும் நம்முடைய வீடுகளில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். சரி, இந்த நேரத்துல நாம ஏற்றிக்கலாம். இந்த நாள்ல நம்ம என்னென்ன செய்யலாம், எப்படி விளக்கேற்றலாம், எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்கின்ற அடிப்படையில் குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள்ல இருந்து ஆரம்பித்து எத்தனை விளக்குகள் உங்களால் ஏற்ற முடியுமோ, எத்தனை விளக்குகள் உங்களுக்கு ஏற்றுவதற்கு வசதி இருக்கின்றதோ அத்தனை விளக்குகள் ஏற்றலாம். உங்களுடைய வீடு முழுக்க உங்களுடைய வீட்டில் இருக்கிற எல்லா அறைகள்லையும் விளக்கை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. எல்லா அறைகள்லையும் ஏற்றணுமா, பாத்ரூம்ல ஏற்றணுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். வீட்டில் இருக்கிற அத்தனை இடங்களிலும் இந்த ஒளி பரவ வேண்டும். அந்த ஒளியில நம்முடைய மனதிலே இருக்கின்ற அஞ்ஞானம் அப்படிங்கிற இருள் வந்து அகல வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நாளில் நாம எடுக்கக்கூடிய சங்கல்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்தது வீடுகளில் இருபத்தி ஏழுல இருந்து ஆரம்பிச்சு எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். சரி, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அங்க திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றின உடனே நாமளும் நம்முடைய வீடுகளில் வெளியில வீட்டு வாசல்ல விளக்கை ஏத்திட்டு அந்த வீட்டு வாசல்ல இருந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து எல்லா அறைகள்லையும் ஏற்ற ஆரம்பிக்கணும். வீட்டுக்கு வெளியில இருந்து தான் நம்ம மகாலட்சுமியை எம்பெருமான் சிவபெருமானாக அந்த ஜோதி ஸ்வரூபமாக பெருமானை சிவபெருமானை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும். ஸோ நம்ம வெளியில விளக்கு ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்த அந்த தீபத்தை அப்படியே வீட்டுக்குள்ளேயும் எடுத்துட்டு வந்து நம்ம பூஜை அறைகள்லேருந்து எல்லா அறைகளுக்கும் ஏற்ற துவங்க வேண்டும். சரி, வெளியில இருந்து தான் வீட்டுக்குள்ள விளக்குகள் ஏற்றணும். அப்போ இந்த விளக்குகள் அப்படிங்கிறது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, இந்த சாதாரணமாக இந்த விளக்குகளை ஏற்றுவது அப்படிங்கிறது தரையில் நம்ம வச்சு விளக்குகளை ஏற்றிடக்கூடாது. எப்பொழுதுமே நீங்கள் ஒரு விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விளக்கை கீழே வச்சு ஏற்றாதீங்க. அந்த விளக்குக்கு ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சாவது அந்த தட்டு மேலே அந்த விளக்கை வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. சரி, இந்த நாளில் நம்ம எல்லா இடத்துலையும் விளக்கேற்றுறோமே, எல்லாத்துக்கும் தட்டு வைக்க முடியுமா? வாழை இலை இருக்குது, அரச இலை இருக்குது, இந்த மாதிரி செம்பருத்தி இலை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு இலை வச்சு அந்த இலை மேலே அந்த விளக்கை வைங்க, வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மாட்டுச்சாணம், பசுஞ்சாணம் இருக்கு இல்லையா, அந்த பசுஞ்சாணத்தை ஒரு சின்ன தட்டு மாதிரி அப்படியே தட்டி அது மேலே நீங்கள் விளக்கு வைக்கலாம். தினமுமே நீங்கள் நித்தியமுமே நித்திய பூஜை செய்கிறதுக்கு வீட்டில் விளக்கேற்றும் பொழுதும் அப்படித்தான். ஒரு விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு கீழே ஒரு தட்டு இருக்கணும். இதே இது நீங்கள் காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்கெல்லாம் ஏற்றி தினமுமே நீங்கள் வீடுகளில் பூஜை அறையில் ஏற்றுறீங்க அப்படின்னாலுமே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டு மேலே நாம் அரிசி பரப்பி அந்த அரிசி மேலே ராஜ ஸ்ரீ ராஜராஜ சிம்ஹாசனேஸ்வரி இல்லையா, அதனால் ஒரு சிம்மாசனத்தில் தான் நம்ம அந்த விளக்கை அமர வைக்க வேண்டும். அதனால் எப்பொழுதுமே விளக்கு ஏற்றும் பொழுது சாதாரணமாக தரையில் வச்சு ஏற்றிடக்கூடாது. இது நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இப்பொழுதும் ஒரு நினைவுபடுத்துவதற்காக இந்த பதிவில் நம்ம சொல்லிக்கிறோம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு அறையிலையும் வீடுகளினுடைய எல்லா பகுதிகளிலையும் அந்த விளக்கின் ஒளி பரவும்படி நீங்கள் விளக்கை ஏற்றிக்கொள்ள வேண்டும். மனதார எம்பெருமான் சிவபெருமானை ம மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீப ஜோதியிலே எழுந்தருளி அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் முடிந்தவர்கள் விரதம் இருந்து எம்பெருமான் சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுக்க முருகப்பெருமானுக்கும் உகந்தது, எம்பெருமான் சிவபெருமானுக்கும் உகந்தது, அந்த ஐயன் ஐயப்பனுக்கும் உகந்தது. அதனால நீங்க விளக்கேற்றி வழிபாடு பண்ணினீங்க, இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கேற்றி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாலே அத்தனை பேரையும் நீங்க வழிபாடு செய்ததற்கு பலன். முருகனை வழிபாடு செஞ்சா முப்பெரும் தேவியர்களையும் மும்மூர்த்திகளையும் வழிபாடு செஞ்சதற்கு சமம். முருகனை வழிபாடு பண்ணினாலே போதும், அத்தனை பேரையும் வழிபாடு பண்ணியாச்சுன்னு அர்த்தம். மகாலட்சுமியும் வந்துடுறாங்க, அம்பாளும் வந்துடுறாங்க, சரஸ்வதி தேவியும் வந்துடுறாங்க, மும்மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு சிவனும் வந்துடுறாங்க, முருகப்பெருமானும் வந்துடுறாரு அவரை வழிபாடு செய்யும் பொழுது. இப்படி இந்த கார்த்திகை மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை சிறப்பு இருக்கு. அதனால இந்த நாள்ல நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய எண்ணிலடங்கா பாவங்களை தீர்க்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த நாள்ல முடிந்தவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இயலாதவர்கள் நீங்க எப்பொழுதும் போல நீங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டே நீங்க வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா நிறைய கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, அவங்க விரதம் இருக்க முடியாது, நோயாளிகள் இருப்பாங்க, மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால இயன்றவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. அதனால இயன்றவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த விரதத்திலையும் மிக மிக முக்கியமான ஒரு விரதம் இந்த திருநாள்ல மிக மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா மௌன விரதம். இந்த நாள் முழுக்க நீங்க மௌன விரதம் இருந்துட்டு அந்த மாலை நேரத்துல எம்பெருமான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தருகின்ற அந்த திருக்கோலத்தையும் பார்த்த அடுத்த நொடி மகா தீபத்தையும் நாம தரிசனம் பண்ணுவோம் இல்லையா? அப்படி தரிசனம் பண்ணும் பொழுது அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் உங்களுடைய மௌன விரதத்தை கலைக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய சிறப்பு அப்படிங்கிறது சொல்லவே வேண்டாம், அவ்வளவு சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள்ல நம்முடைய வீட்டிலே விளக்கின் ஒளியிலே ஜோதி ஸ்வரூபமாக எம்பெருமானை எழுந்தருளச் செய்து எம்பெருமான் சிவபெருமானினுடைய அருளையும் முருகப்பெருமானினுடைய அருளையும் அம்பாளினுடைய அருளையும் ஒரு சேர பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.